ஆன்மீக களஞ்சியம் நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல சியமளா நவராத்திரி பத்தி பார்க்க போறோம். கடந்த இரண்டு வருடங்களாவே நம்ம யூடியூப் சேனல்ல சியமளா நவராத்திரி பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த வருஷம் சியமளா நவராத்திரி என்னைக்கு வருது, சியாமலா தேவியின் சிறப்புகள் எப்படி வழிபடணும், பிறகு யார் இந்த சியமளா தேவி அப்படின்றதெல்லாம் பத்தி பார்க்க போறோம். முதல்ல யார் இந்த சியமளா தேவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அம்பிகையை ராஜராஜேஸ்வரி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த அம்பிகையின் படைத்தளபதியா எப்படி வாராகி தேவி விளங்குறாங்களோ அந்த படையின் மந்திரினியா திகழக்கூடியவள் இந்த சியமளா தேவி. இவங்களுக்கு மந்திரினி, மாதங்கி, ராஜமாதங்கி, ராஜசாமலை அப்படின்னு பல பேர்கள் இருக்கு. நம்ம அபிராமி அந்தாதி அதுல படிக்கும்போது கூட இந்த ஐம்பதாவது பாடல் வரும்,
நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி ஷியாமலை சாதினச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆய கியாதியுடையாள் சரணம் அரண் நமக்கே
அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா. அதுல மாதங்கி, சியாமலை அப்படின்ற பேர்லாம் வருது இல்லையா, அதெல்லாம் வேற யாருமே இல்லை, இந்த தேவி தான். உங்களுக்கு இந்த சியமளா தேவி அப்படின்ற பேர் வித்தியாசமா இருந்துச்சுன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பரிச்சயமான பேர் சொல்லட்டுமா? பேச்சி அம்மன் நம்ம சொல்றோம் இல்லையா, பேச்சி அம்மன், பச்சை அம்மன், மீனாட்சி அம்மன் எல்லாருமே இந்த தேவியின் அம்சம்தான். மதுரையில் இருந்து அருள் புரியக்கூடிய அன்னை மீனாட்சி ஷார்ட் ஷார்ட் இந்த ஷியாமலையின் ஸ்வரூபம் தான். நம்ம மீனாட்சியின் அவதாரத்துக்கு முன்னாடி மதுரையில அம்பிகை சியமளா தேவியா தான் காட்சி தந்தாங்க அப்படின்னு நம்ம வரலாறு படிக்கும்போது நமக்கு தெரியுது. காஞ்சனமாலை சியமளா தேவி கிட்ட தவம் இருந்து வேண்டிதான் அவர்களுக்கு சியாமலா மீனாட்சியாக அவதாரம் பண்ணினாங்க அப்படின்னு வரலாறு நமக்கு சொல்லுதுங்க. அதே மாதிரி லலிதா சரஸ்வர நாமத்துல கடம்பவன வாசினி அப்படின்னு ஒரு பேர் வருது இல்லையா, அது வேற யாருமே இல்லை, சியமளா தேவியை தான் இப்படி குறிக்குது. கடம்ப மரங்கள் எங்கெங்கெல்லாம் நிறைஞ்சிருக்கோ அங்கெல்லாம் வந்து இந்த சியமளா தேவிக்கு ஒரு தனி கோவில்களே இருக்கு. உதாரணத்துக்கு மதுரையில இருக்க மீனாட்சி அம்மன் கோயில் கடம்பவன காட்டுக்குள்ளதான் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நீங்க வந்து அபிராமி அந்தாதியிலேயே இன்னொரு ஒரு பாடல் இருக்குங்க.
கண்களிக்கும்படி கண்டு கொண்டேன் கடம்பாடவியில் பண்களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண்களிக்கும் பச்சை வண்ணமும் ஆகிய மதங்கர் குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டிதான் பேரழகே.
இந்த பாட்டுலையும் மதங்கர் குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டி பேரழகே அப்படின்னு ஒரு வார்த்தை முடியுது இல்லையா. மதங்க முனிவரின் மகளாக அவதரித்தவள் மாதங்கி அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு தடவை இந்த மதங்க முனிவர் என்ன பண்ணாரா, சிவபெருமானை நோக்கி கடுமையா தவம் புரிஞ்சாரு. சிவபெருமான் கிட்ட இவர் என்ன வரம் வேண்டினாருன்னு பாத்தீங்கன்னா, சிவபெருமானே நான் உங்களோட தீவிர பக்தன், எனக்கு ஒரு வரம் கொடுக்கணும், நான் எப்பவுமே உங்களோட நெருங்கின சொந்தமா இருக்கணும் அப்படின்னு ஒரு வரம் கேட்டிருக்காரு. அதனால சிவபெருமான் வந்து என்ன பண்ணியிருக்காரு, நம்ம அம்பிகை வந்து உனக்கு மாதங்கி அப்படின்ற பேர்ல பிறப்பாங்க, நீ வந்து அவங்கள எனக்கு திருமணம் செய்து வை, அவங்களுக்கு திருமண காலம் வரும்போது அப்போ நீங்க வந்து எனக்கு மாமனார் முறையில வருவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த பாட்டுல வந்து மதங்கர் குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டி தான் பேரழகே அப்படின்னு வந்திருக்கு. இந்த அம்பிகை முப்பெரும் தேவியர்களின் ஸ்வரூபம் தான் சொல்லணும். ஏன்னா இந்த ஷியாமலா தேவி எது மேல உட்கார்ந்துருக்காங்கன்னு பாருங்களேன், தாமரை. பொதுவாகவே தாமரையில அமர்ந்து காட்சி தரக்கூடியவள் அன்னை மகாலட்சுமி. கையில சரஸ்வதி போன்ற வீணை ஏந்திருக்காங்க. பிறகு மற்ற அம்சங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா துர்க்கையோட அம்சமா இருக்கும். முப்பெரும் தேவியரின் கூட்டாக திகழக்கூடியவள் இந்த ஷியாமலா தேவி. நம்ம யூடியூப் சேனல்ல சூரியகலாமா வீட்டு கொலு அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதுல கூட பாருங்கன்னா அவங்க பத்தாவது நாள் வந்து தசமி அன்னைக்கு மூன்று தேவியரின் ஸ்வரூபமான ராஜமாதங்கியை தான் ஊஞ்சல்ல வச்சு நமக்கு காட்டியிருப்பாங்க. அப்பேற்பட்ட அற்புதமான தெய்வத்துக்கு நம்ம தமிழகத்திலேயே நிறைய கோவில்கள் இருக்கு. உதாரணத்துக்கு திருவலங்காட்டுல இருக்கு, பிறகு பெரியபாளையத்து பவானி அம்மன் கோயில் இருக்கு இல்லையா, அதுல இந்த ராஜமாதங்கிக்கு மாதங்கி அம்மன் தனியா ஒரு சந்நிதி இருக்கு. பிறகு நம்ம நங்கநல்லூர்ல இருக்க ராஜேஸ்வரி அம்மன் கோயில்ல கூட ராஜசாமலாய்க்கு ஒரு சந்நிதி இருக்குங்க. இந்த ஷியாமலா தேவி நமக்கு என்ன நல்லா தருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உஜ்ஜயினியில மூடனாக இருந்த காளிதாசரை ஞானியாக மாற்றிய தேவி இந்த ஷியாமலா தேவி. காளிதாசன் தான் நமக்கு ஷியாமலா தண்டகம் அப்படின்னு ஒண்ணு ஏற்றி கொடுத்திருக்காரு இல்லையா. அப்பேற்பட்ட கருணை கொண்ட தெய்வம் நமக்கு என்னென்னலாம் தருவாங்க, அதுவும் இந்த ஒன்பது நாள் ஷியாமலா நவராத்திரியில எப்படி வழிபடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல நம்ம எப்படி வந்து வ- புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய சாரதா நவராத்திரியில எவ்வளவு நம்ம ஆடம்பரமா கொலு வச்சு அப்படிலாம் வழிபடுவோமோ, இந்த ஷியாமலா நவராத்திரியில அப்படிலாம் பண்ணவே கூடாது. ரொம்ப எவ்வளோக்கு எவ்வளவு எளிமையா வழிபடுவோமோ அவ்வளோக்கு அவ்வளோ எளிமையா இந்த நவராத்திரியில வழிபடணும். இந்த நவராத்திரிக்கு குப்த நவராத்திரி அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. குப்த நவராத்திரின்னு ஆஷாட நவராத்திரியும் சொல்லுவாங்க, இந்த நவராத்திரியும் சொல்லுவாங்க. ரகசியமா அம்பிகையை வழிபடுவாங்க. நீங்க அம்பிகையின் உபாசகர்கள் இல்ல தீவிர பக்தர்கள் எல்லாம் போய் அவங்க கிட்ட எல்லாம் கேட்டீங்கன்னா அவங்க இந்த ஷியாமலா நவராத்திரி பத்தி சொல்லுவாங்க. இப்போ யூடியூப் மாதிரி பெரிய தளங்கள் இருக்கிறதுனால நமக்கு தெரியுது ஷியாமலா நவராத்திரி பத்தி. ஆனா இதெல்லாம் ரொம்ப வருஷமா அம்பிகை உபாசகர்கள் எல்லாம் வழிபட்டு வந்துகிட்டு இருக்காங்க. முதல்ல ஒன்பது நாட்கள்ல வழிபடுறதுனால என்னென்ன பலன் கிடைக்குது அப்படின்னு பார்த்துட்டு அப்புறமா எப்படி வழிபடணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இந்த ஷியாமலா நவராத்திரியில நம்ம ஷியாமலையை வழிபடுறதுனால நமக்கு ஜென்மாந்திரமாக தொடர்ந்து வரும் பாவங்கள் நீங்குங்க. அந்த ஜென்மாந்திரமாக தொடர்ந்து வரும் பாவ பாவம் போச்சுனாலே நமக்கு முக்தி அப்படின்றது பரிசா கிடைக்கும் இல்லையா, அதை தரக்கூடியவள் இந்த ஷியாமலா தேவி. பிறகு கணவன் மனைவி இடையே ஒற்றுமை கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்துல நம்ம எல்லாம் ஒற்றுமையா தான் இருப்போம், வேற யாராச்சும் வந்து சண்டை மூட்டி விட்டு போயிடுவாங்க. அது மாதிரி நடந்துகிட்டு இருக்கு இல்ல அது அந்த அது மாதிரி பிரச்சனை நிறைய இருக்கு அப்படின்னா அவங்களும் இந்த ஷியாமலா நவராத்திரியில தேவியை வழிபடலாம். பிறகு கல்வி, ஞானம், வித்தை இதெல்லாம் தரக்கூடியவள் அன்னை சியாமலா தேவி. இவங்க வந்து சரஸ்வதியின் அம்சமாக திகழ்கின்றதுனால இவங்க வந்து நமக்கு நல்ல கல்வி ஞானத்தை தருவாங்க. பொதுவாகவே புதன் கிரகம் தான் வந்து கல்விக்குரிய கிரகமா திகழ்கிறது. அந்த புதனுக்கு தளபதியாக இருக்கக்கூடியவள் இல்ல அந்த புதனுக்கு அதிதேவதையாக திகழக்கூடியவள் யாருன்னு பாத்தீங்கன்னா அன்னை மீனாட்சியை நம்ம சொல்லுவோம். ஏன்னா பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய அம்பிகை வந்து மீனாட்சி. அதே மாதிரி பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய அம்பிகை இந்த சியாமலா தேவி. புதனுக்கு இஷ்டமான நிறம் பச்சை. அதனால நம்ம மீனாட்சி அம்மனையோ மாதங்கி அம்மனையோ பேச்சி அம்மனை வழிபடுறதுனால நமக்கு நல்ல கல்வி அறிவு ஞானம்லாம் கிடைக்குது. பிறகு திருமண பேரு, குழந்தை பாக்கியம், வேலை இதெல்லாம் தரக்கூடியவள் அன்னை சியாமலா தேவி. இவங்க வந்து நம்ம கிட்ட இருக்க சோம்பலை நீக்கி ஒரு சுறுசுறுப்பை தரக்கூடியவர். இந்த சியாமலா நவராத்திரியில வரக்கூடிய வசந்த பஞ்சமியில தான் சரஸ்வதி தேவி அவதரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வருஷம் நமக்கு சியாமலா நவராத்திரி என்னைக்கு வருதுன்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி அன்னைக்கு நமக்கு சியாமலா நவராத்திரி ஆரம்பிக்குது. அன்னைக்கு காலையில நாலு முப்பத்தி அஞ்சுல இருந்து பிரதம திதி ஆரம்பிக்குதுங்க. அதனால முதல் நாள் வழிபாடு வந்து எப்பயுமே காலையில பண்ணா சிறப்பு. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, முடிஞ்சா உங்களால பிரம்ம முகூர்த்தத்திலே உங்க வீட்டுல எந்த அம்பிகை படம் இருக்கோ அந்த அம்பிகை படத்துக்கு நல்ல மலர் சாத்திருங்க. மலர் சாத்திட்டு அவங்க முன்னாடி ஒரு சின்ன அகல் விளக்குல நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டு பஞ்சுத்திரி போட்டு ஏத்தி வச்சுக்கோங்க. ஏத்தி வச்சுட்டு முதல்ல உங்க குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கோங்க. இந்த ஒன்பது நாள் நான் வந்து தினமுமே சியாமலா தேவியை வழிபடணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. பிறகு நீங்க வந்து என்ன பண்ணுங்க, அந்த விளக்கை ஏத்திட்டு உங்களுக்கு என்ன அம்மன் பாட்டு தெரியுதோ இல்ல மந்திரம் தெரியுதோ அதை பாராயணம் பண்ணுங்க. அப்படி எங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படின்னா அந்த அம்பிகையை மனசார வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு நெய்வேத்தியமோ ஒரு கல்கண்டு வைக்கலாம், இல்லை நாட்டிக்கு நாட்டு சக்கரை போட்டு உடச்ச கடலை பொறி, இது மாதிரி உங்களால் என்ன நெய்வேத்தியம் பண்ண முடியுதோ அந்த நெய்வேத்தியத்தை பண்ணி உங்களுக்கு தெரிஞ்ச அம்மன் பேர் சொல்லி வழிபடலாம். பிறகு இந்த பத்து நாளுமே நம்ம அபிராமி அந்தாதி வந்து ஒரு பத்து பத்து பாட்டா தினமும் பாராயணம் பண்ணிட்டு வந்து தசமி அன்னைக்கு நூறாவது பாட்டுல அழகா வந்து முடியும். அது மாதிரி கூட நீங்க பண்ணிக்கலாம். பிறகு என்ன பண்ணுங்க, எப்பயும் போல சூடம் சாம்பிராணி காமிச்சு அந்த வழிபாடை முடிச்சுக்கோங்க. இந்த ஷியாமலா தேவி வழிபாடு ஒன்பது நாட்களுமே நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு வர்றதுனால நம்ம மேற் மேல சொன்ன இந்த பலன்கள் அனைத்துமே ஒருவருக்கு கிடைக்கும். உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை அம்பிகை கிட்ட வச்சு நீங்க இந்த வழிபாடை மேற்கொள்ளலாம் ஒன்பது நாட்கள். அதே மாதிரி இப்ப ஏதாச்சும் புதுசா காரியம் தொடங்கணும் அப்படின்னா கூட இந்த ஷியாமலா நவராத்திரி காலத்துல நம்ம தொடங்கிக்கலாம். இந்த ஷியாமலா நவராத்திரியில நம்ம தொடங்குற காரியம் வந்து தடைப்படாம நடக்கும். இப்போ நடுவுல ஏதாச்சும் தடை வந்துச்சுன்னா கூட அந்த தடைக்கு ஒரு தீர்வு கிடைச்சு அது நல்லபடியா நடந்து முடிக்குங்க. சில பேருக்கு வந்து இந்த ஷியாமலா நவராத்திரி அன்னைக்கு கலசம் வச்சு வழிபாடுற வழிபாடு இருக்கு. கலசம் கண்டிப்பா வைக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வைக்க வேணாம். உங்களுக்கு கலசம் வைக்க பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா வைக்கலாம். கலசம் வைக்கிறதுக்கான நல்ல நேரம் எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா காலை ஏழரை மணில இருந்து எட்டரை மணி, பிறகு காலை பத்தரை மணில இருந்து பதினொன்றரை மணிக்குள்ள நீங்க கலசம் வச்சுக்கலாம். கலசம் எப்படி வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதுல பச்சரிசி நிரப்பி ஒரு எவர் சில்வரா இல்லாம எந்த உலோகத்திலான ஒரு கலசம் எடுத்து வச்சுக்கோங்க. அது மண் கலசமா கூட இருக்கலாம். அதுல வந்து பச்சரிசி நிரப்பிடுங்க. பிறகு வந்து விரலி மஞ்சள், வெத்தலைப்பாக்கு, பிறகு ஒரு ஒரு ரூபாய் நாணயம், ஒரு லெமன் லெமன் வந்து எப்பயும் போல கருப்பு இல்லாம இருக்கணும். அதை போட்டுட்டு மாயலை வச்சு தேங்காய் வச்சு தேங்காய்க்கு வந்து மஞ்சள் குங்குமம் பட்டை போடுறதுனா கூட போட்டு வைக்கலாம். ஏன்னா மீனாட்சி அம்மன் நெத்தியில பாருங்க அழகா பட்டை போட்டிருப்பாங்க. அது மாதிரி கூட போட்டு வச்சுட்டு உங்களுக்கு என்ன பூ கிடைக்குதோ டெய்லி அந்த கலசத்துக்கு அந்த பூ சாத்திட்டு அபிராமி அந்தாதி, லலிதா நவரத்ன மாலை, லலிதா சகஸ்ரநாமம், காமாட்சி விருத்தம், இதுல உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை பாராயணம் பண்ணி அம்பிகைக்கு மலர்கள் கொண்டு அர்ச்சனை, இல்லை குங்குமம் கொண்டு அர்ச்சனை பண்ணி நீங்க வழிபட்டுக்கலாங்க. இப்போ படம் வச்சு கும்பிடுறவங்க வந்து காலையில உங்களால பிரம்ம முகூர்த்தத்துல வழிபாடு பண்ண முடியலன்னா கூட இந்த நல்ல நேரம் இருக்கு இல்லையா, ஏழரைல இருந்து எட்டரை, பிறகு பத்தரைல இருந்து பதினொன்றரை, இந்த நேரத்துலயும் நம்ம வந்து படத்துக்கு அழகா தூப தீபங்கள் காமிச்சு அர்ச்சனை பண்ணி வழிபட்டுக்கலாம். பிறகு நீங்க சிலை வச்சிருந்தீங்கன்னா அழகா ஒன்பது நாளுமே உங்களால ஒவ்வொரு பொருள் கொண்டு அபிஷேகம் பண்ணி வழிபடலாம். ஒரு நாள் வந்து குங்குமம் வச்சு அபிஷேகம் பண்ணலாம், பிறகு மஞ்சள் இதெல்லாம் கொண்டு அபிஷேகம் பண்ணலாம். இப்போ பெண்களால பூஜை ரூம்குள்ள போக முடியல அப்படின்னா நீங்க கவலையே படாதீங்க. பூஜை ரூம்குள்ள போக முடியலன்னா கூட நீங்க உங்க மனசுல அந்த தேவியை நினைச்சு நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் சொல்லிக்கலாம். அப்படின்னாட்டி அந்த தேவியோட நாமமே ஓம் ஷியாமலா தேவியே போற்றி, ஓம் ஷியாமல ரூபியே போற்றி, ஓம் மீனாட்சி அம்பிகையே போற்றி, ஓம் பேச்சி அம்மனே போற்றி, இது மாதிரி உங்களுக்கு எந்த பேர் தெரியுதோ அம்பிகை பேர் அதை சொல்லி நீங்க தியானிச்சுட்டு வரலாம். நல்ல பேச்சு வளமை, ஞானம், அறிவு, கல்வி இந்த அனைத்தையும் கொடுக்கக்கூடியவள் இந்த ஷியாமலை. ஸ்ரீ செல்வம் வீரம் இந்த மூணுத்தையுமே ஒன்றிணை ஒன்றிணைத்து தரக்கூடியவள் இந்த ஷியாமலா தேவி. இந்த ஒன்பது நாளுமே நம்ம வந்து அம்பிகைக்கு பிடிச்ச அபி அபிராமி அந்தாதி, லலிதா நவரத்ன மாலை இதெல்லாம் பாராயணம் பண்ணி வழிபட்டுக்கலாம். இந்த வழிபாடை காலையிலேயே பண்ண முடிஞ்சா காலையிலேயே பண்ணிடுங்க, அப்படி இல்லாட்டி மாலை நேரத்துல கூட பண்ணிக்கலாம். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க அம்பிகை கோயில்ல போய் இந்த ஒன்பது நாட்கள் என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து நெய் தீபம் போட்டு வரலாம். அதே மாதிரி வசந்த பஞ்சமி அன்னைக்கு தான் சரஸ்வதி தேவி அவதரிச்சாங்க. அந் இந்த ஷியாமலா நவராத்திரியில வரக்கூடிய பஞ்சமி திதி அன்னைக்கு நீங்க உங்க வீட்டுல இருக்க சரஸ்வதி அம்மனுக்கு நல்ல மலர்கள் சாத்தி, அவங்களுக்கு வந்து வெள்ளை நிற மலர்கள் விசேஷம். அப்படி இல்லைனாட்டிக்கு மஞ்சள் நிற மலர் மலர்கள் வந்து அன்னை சரஸ்வதிக்கு சாத்தி சகலகலாவல்லி மாலை பாராயணம் பண்ணி பால்ல நாட்டு சர்க்கரை போட்டு நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். இல்ல தேன் ஊத்தி கூட நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். இது போன்ற நல்ல நல்ல தகவல்களை தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மற்றும் உங்க உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.